நாங்கள் தேசிக்கிற வட்டியாச்சாங்க. இப்போ வந்து புட்டு ஆச்சு வந்து 10 கிலோ ஆகி வருது என்ன
ஓ, முதல் வெள்ளமா கொண்டு இனிமே அரிசி மாவு.
இது பிள்ளைய வந்து அப்படியே வந்து வேத்த போட போகிறோம். போட்டு மத்தியில் இருக்கிற தண்ணியிலே எல்லாம் அவிஞ்சு ஓடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பெல்லாம் மூட்டி இப்போ வந்து எண்ணெய் விட போகிறோம். அங்கே பாருங்க குத்தி கொண்டிருக்கிற வச்சு உள்ளி ஊத்துற.
இல்லை, சரக்கு ஜாமான்
அப்போ சரக்கு ஜாமான்
கொஞ்சம் சாப்பிட்டாலும் மேலே வீட்டில் செய்து சாப்பிட்டா அவ்வளோ சரி, கடையில் சாப்பிட மேலாது.
உண்மையாக கடையில் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்க மாட்டோம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
உண்மை நல்லா இருக்கா?
உண்மையாவே கறியும் புட்டும் நல்ல டேஸ்டா இருக்குது.
யார் இப்படி பிளான் பண்ணினா?
சரி, அதான் காணாம கிடக்கும்.
பொரியாவில் போடுறீங்க.
அடுத்தது கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவல் நடக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் மூந்தன்.
முந்தண்ணா. ஓகே, இவரை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதே மாதிரி கோவையும் தெரியும். இன்றைக்கு வந்து என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து கம்சியாண்ட பர்த்டே. அதனடியால் வந்து சாப்பாடு எல்லாருமே வந்து எங்களோட வீட்டில் செய்ய பார்த்துருப்பீங்க. உடனே வந்து டக்குன்னு ஓடி போய் இப்போ வெளியில தான் சாப்பாடு எடுத்து கொண்டு வருவினோம். அது நான் வாங்கி கொண்டு வர இடங்களை நீங்கள் கூடுதல் அவதானிச்சிருப்பீங்க. சில டைமில் நான் உண்மைக்குமே சாப்பிட்றேன் இல்லை. ஆனால் அதை வீட்டில் எல்லாரும் வேலையில் அந்த பிரச்சனைகளோடு நிற்கிறபடியால் சாப்பாடை வந்து கடையில் அரேஞ்ச் பண்ணி எடுக்கிறவங்க. ஆனால் நான் வந்து உண்மையிலேயே அதை வந்து திருப்தியாக இப்போ நான் விலத்தி போகணுன்னு சொன்னால் நான் மற்றவங்களும் என்ன மாதிரி தான் நினைக்கிறது.
அது அது
அப்போ நான் சாப்பிடாம விட்டால் சரி என்று நினைக்கக்கூடாது. நான் சாப்பாடு கொடுக்குறேன்னா அது நானும் நல்லபடியாக செய்து கொடுக்கணும் என்ற ஒரு இதில் தான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் போய் நாங்கள் எடுக்கல. இப்போ எல்லாரும் வீட்டில் ஒரு சில சொல்லிச்சுன்னா முதல்லாம் இங்கே நீ செஞ்சோன்னு நிற்க போகிற, நீ ஆக்களும் இல்லையன்டா. ஆனால் உண்மைக்குமே இன்றைக்கு ஆக்கள் இல்லை. அக்காக்கள் வந்து இங்கே தூரமான இடத்துக்கு போயிட்டுனா வந்திருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சார் அக்கா மட்டும்தான் அதில் வந்து நிற்கிறா. மற்ற மற்ற ஆக்கள் எல்லாம் ஒரு ஒரு வேலை திட்டங்களில் நிற்கணும். அப்போ நாங்கள் வந்து சமைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் முந்தினா கோவும் உண்மையிலேயே சமையல் வந்து எக்ஸ்போர்ட்டாக வந்து செய்வோம், பிரச்சனை இல்லை. அதில் நான் செய்கிற விட நல்லா செய்வான். என்ன வந்து
ஓ, நான் ஒரு உதவியாளர், சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு சிறந்த சமையலாளர்.
கணக்கண்டபடியாக தான் பயமாக கிடக்கு. கணக்கு அதை கணக்குன்ற ஒரு அளவானது தானே. ஒரு 10 கிலோ ரச்சி தான் காய்ச்சப்புறம் அதை காய்ச்சி சாப்பாடுன்றது வந்து திருப்தியாக வரவங்களுக்கு கொடுக்க வேணும் என்ற ஒரு இதில் இப்போ அதை வந்து செய்கிறப்ப நாங்கள் எங்களுடைய கூட்டு சமையல் எப்படி இருக்குமென்றதை மட்டும்தான் அதை வந்து நீங்கள் இப்போ முக்கியமான முறையில் அவதானித்து பார்க்க போகிறீங்க.
ஓரளவானதானே.
ஒரு கேஸ் அடுப்பு ஒன்று எடுத்து கொண்டு நாங்கள் அது உடைஞ்சு விடுதுன்னு, அதாச்சும் இந்த உடைஞ்சிட்டேன்னா உடைஞ்சபடி தான் கொண்டு வந்து தந்துருக்குறாங்க. அப்போ அது ஒன்றுமே செய்யலாமல் போயிட்டுது. அப்போ திடீரென வந்து வெளியில் அடுப்பை மூட்டி தான் செய்ய போகிறோம். என்ன
ஆ சரியோ.
அடுத்த இடம் என்ன செய்வோம்
அடுத்த வட்டமாக நாங்கள் அடுப்பு மூட்டி சமைக்கிறதை அவங்களுக்கு காட்டுவோம்.
காட்டுவோம்.
ஓகே,
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லை தூக்கி கொண்டு வந்து வைக்க போகிறோம் அடுப்புக்கு.
கல்லை தூக்கி வைக்கணும்.
ஓகே, ம்
அடுப்பு நம்ம கல் வைக்கணும்.
ஒரு வேலை காணுமே.
இல்லை மூன்று கல்லை வைக்கணும் நீங்கள்.
ஆ
என்ன என்ன பத்தியாரத்தை கொண்டு வர சுத்தி கல்லா இருக்கு. ஏ
அப்படியா?
என்ன இல்லை என்ன ஓகே.
இல்லை தட்டை தான் ஒன்றும் இல்லை, எல்லாமே சுற்றியே தான் கிடக்கு.
அறுத்த கல் இல்லை தானே, இடிபாட்டு கல் தானே இது.
அதான். ம் சரி, முதல்ல நாங்கள் மூணு கல் எடுப்போம்.
எல்லாம் சுத்தியே தான் கிடக்கு. முந்த நான் சொல்லுது கல்
மூன்று கல்லு வேணும்.
இந்தாங்க குடியுங்க.
மூன்று வேணுமே.
மூணு காணும்.
மூணு காணுமே.
ஓ, நான் இவர் வந்து சிறந்த சமையலாளர், மூன்று கல்லே பிள்ளைன்னு சொல்கிறார். அதுக்கு எத்தனை கல் வைக்க கொண்டே அவருக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. சரி பார்ப்போம்.
ஓகே.
ஓகே ஓகே, பதிஞ்சிட்டுது. ம் சரி, அடுத்த கட்டமாக நாங்கள் புறம் எடுக்கணும்.
அது ஈரமா ஈரமா கிடக்கனே.
ஆ
இல்லை இல்லை சரி, அது
கல் டான்ஸ் ஆடும் டக்கு டக்கு டான்ஸ்.
டான்ஸ் ஆடும். நாங்கள் அடுத்த முறை எடுக்கணும்.
ஓ
ரைட், ஓகே.
ஓகே பாருங்க, இப்போ வந்து இப்போ உயரம் காணாண்டு கல்லுக்கு வந்து பெரிய உயரமாக வச்சிருக்கிறோம். அடுப்பு இதன்றாக்க என்ன சட்டி வச்சு களைச்சிருப்பியல் டீயை குடிங்க. கல்லு தீ கொண்டு வந்து வச்சு. ஓகே என்ன முதல் நான் வெட்டுறீங்களா?
இது ஒன்றும் இது தேங்காய் எண்ணெய் மற்ற எல்லாம் எல்லாம் என்ன
தேங்காய் எண்ணெயோ? கோ வெங்காயம் ஒரு கிலோ தேங்காய் எண்ணெயா?
நல்ல ஒரு கத்தி தாங்க. முதல்ல முதல்ல நாங்கள் கறிக்குரிய ஏற்பாட்டை செய்வோம். அது முதல் வெங்காயம் உடைக்கணும். நான் சிறப்பாக கத்தி ஒன்று வந்திருக்கேன். இந்த கத்தி வெங்காயத்தை பிச்சு தான் எடுக்கிற மாதிரி கிடாக்கு. சரி, எதுக்கும் பார்ப்போம். ம் ஸ்பூன் தான் பழுதா போகும் உங்களுக்கு என்ன? ரைட், அதை அடிப்போமா? சரி, போடுறதுக்கு ஒரு டிஷ் தான் வேணும், பிளேட்டு.
கழுவி போட்டு தான் மட்டும் மடி வெள்ளை.
ஓ சரி பாருங்க, வெங்காயம் வந்து இப்போ ஓட்டி உரிச்சு கொண்டிருக்கிறோம். அடுத்தது வந்து பச்சை மிளகாய்க்கு வந்து நாங்கள் இப்போ காம்புடைக்கிறோம். ஏண்டா பச்சை மிளகாய் வந்து அவையில் கையெறியுமாம். அதனடியால் டஸ்ட்பினை விடுங்க.
இப்போ கொஞ்சம் குக்கிட்ட கொடுத்துருக்குது.
என்னண்டு
சில இதான் இதே உடைய
பச்சை மிளகாய் என்னப்பா கணக்க போடுறதோ கேரமே இல்லை
காரம் தான் முக்கியம். இறைச்சி கறிக்கு காரம் தான் முக்கியம். என்ன
அப்படியே.
நான் வந்து சாப்பிட்டு போகணுன்னு தான் யோசிச்சு நான் அப்புறம் என்னையும் ஒரு சமையல்காரனாக ஆக்கி இப்படி சிறப்பாக சமைக்க வச்சிருக்கிறீர்கள்.
ம்
இன்னும் சமையலை பழகுவோம். என்ன உண்மையில கடவுளை கடையில் சாப்பிட்ற நேரம் இங்கே நாங்கள் அப்படி சமைச்சு சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம்.
பழக புரியல. சமையல் பாருங்க, அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும்.
அப்படியோ?
எனக்கோ
என்ன தெரியல, கடைசியில கரைஞ்சால இல்லாம மாதிரி வாங்குற மாதிரி அமௌண்ட்.
ம்
கண்ணுக்கு எல்லாம் ஒரு இது
ஏதோ ஒரு வகையில் செஞ்சு சரியாக்கிடுவோம்.
செஞ்சிடுவோம்.
இதுக்கு மெயின் நாள் கோவு தானே, எங்களை கண்ட்ரோல் பண்ணுறது கோவு.
நாங்கள் மிஸ்மேன்.
நீங்கள் மெல்ல கதைக்கிறீங்களே உங்களோட
இவர் தான் பிரதான குக்.
காணும்.
பச்சை மிளகா வேணுமே?
காணும் கூட போடது
ஆ
சரி, 10 கிலோ இல்லை.
இருக்கட்டுமே.
ஓகே. இதை நீ நாங்கள் இப்போ எப்படியெல்லாம் நன்றாக கழுவி எடுக்க வேணும். வெங்காயம் என்ன காணா இல்லை
பச்சை மிளகா எடுக்கணுமா? பச்சை மிளகாய் இன்னும் வேணுமா?
என்ன வேணுமே? சரி, நான் கரைக்க ரெண்டு உங்களுக்கு வேண்டிய சாப்பிட மூண்டு உடைச்சி தரேன்.
வெங்காயம் உடைக்கிறதுக்கு சிறந்த கத்தி உண்டு. என்ன
வெங்காயத்தை உடைக்கிற மேத்திரி நீங்கள் வெங்காயத்தோட அடி வர்ற மே கிடக்கு. சரி, இப்போ நான் இதில் வட்டி போட்டு கழுவி வெட்டேக்க பாப், வெட்டேக்க பாப், வெட்டேக்க பாப்.
மற்றவங்களுக்கு வெங்காயத்தை விட்டு
என்ன செய்கிறீங்க?
சரி வராது புரியும் விட்டு.
கொஞ்சம்
இல்லை, நீங்கள் வெட்டுற சரி, வெட்டுற சரி. ஆ கத்தி வெட்டுறது இல்லையோ? இப்போ நாங்கள் என்ன பார்த்து நிற்கிறதோ முதல்ல
ஓ, நீங்கள் வெங்காயத்தை உடைங்க.
அடுப்ப மூட்டலாம்.
இன்னொரு கத்தி இருந்தால் நாங்கள் இந்த வெங்காயத்தை உடையும்.
அடுப்பை மூட்டுவோம். இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டுவோம் முதல்ல.
ரைட், அதுக்கு இப்போ நம்ம அடுப்பு மண்ணெண்ணெய் வேணும். ரெண்டு சிரட்டே இருக்குது.
காணுமா?
ரெண்டு ரெண்டாலும் நம்மளாம் முட்டிடுவாங்க.
காணும். இவ்வளோ இவ்வளோ வெட்டுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பெல்லாம் மூட்டி இப்போ வந்து எண்ணெய் விட போகிறோம். அங்கே பாருங்க, குத்தி கொண்டிருக்கிற வச்சு உள்ளி குத்துற.
இடிய
இல்லை சரக்கு ஜாமான் வச்சு சரக்கு
அப்போ சரக்கு ஜாமம் குத்தி கொண்டிருக்கிறேன். எண்ணெய் எவ்வளோ வர்ற கணக்கு வர்றது
அடுவா
பொரிச்சு எடுக்க போகிறேன்.
ஏய் காணுமா?
இல்லை இல்லை கொஞ்சம் விடுங்க.
ஆ
ரைட்,
ஓகே, எண்ணெயில் கணக்கை செய்யக்கூடாதுப்பா. கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் கணக்கை விடக்கூடாது எண்ணெய்.
என்ன விடுங்க. என்ன விட்டா நான் தாளி போயிடுவேன்.
காப்பத்தில் போய்
இல்லை இல்லை விடுங்க.
சரி விடுங்க, அந்த ஆசைப்படுது, விடுங்க விடுங்க எண்ணெய் விடுங்க.
இன்னும் விடுங்க. இல்லை உங்களோட கை இதாங்க விடுங்க. விடு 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 விடு. Right right. ஆ ஆ
Okay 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 okay.
Right. இப்போ தான் பொறிச்சு சட்டங்க. ஓகே.
என்ன கூடிட்டப்பா?
ம்
இல்லை, நீங்கள் என்ன போடுறது? பொரிச்சால் இதெல்லாம் எண்ணெய் கொதிக்கல, எண்ணெய் கொதிக்கல.
ரைட். இதுக்கான கடுகு பெருகி ஏன் சின்ன சின்ன அந்த ஐட்டங்களை போடு. என்ன பொரிஞ்சு வேற.
இல்லை சொட்டு போடு.
ஓய் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்கம்பட்டை என்ன பேர்? கருவேப்பட்டை போட போகிறோம். ஓகே,
அது இல்லை இல்லை
நான்
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோத்தையும் கொண்டு வா.
ஜி
அருவாஸ்
இல்லை உடுப்ப போடுவாங்க. இது கறி இந்த வெங்காயம்
ஓகே, அடுத்தது வெங்காயம்.
முதல் இதுகளை போட்டு தான் அப்புறம் அதை போட்டு
கறி இல்லை போடும் டக்குன்னு போடு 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 போடு.
நான் பொரிக்காமல் நான் போடுறீங்க.
அடுத்தது வெங்காயம் போட்டாச்சு.
அது அதை போட்டுறதா ரெண்டு ஆட்டு ஆட்டி போட்டு மட்டும்
புதிய சமையலாளர்கள்
மிளகாய் கிட்ட காட்டி
ஓ
எண்ணெய் குடித்தான் போட்டு மேலால மிதக்கு.
உள்ளி உள்ளி போடு, என்ன காணா உள்ளி போட போடுங்க.
இப்போ கூட வெங்காயம் மதங்க மட்டும் போட்டாங்க. வெங்காயம் முழுசா போட்டு
வட்டின ஒரு பேருங்க
மடியாட எங்க
போட்டு
இப்போதே ஃபேஷன்.
வெட்டி காணு
அதெல்லாம் மதங்கி வந்துடும்.
யாரு இப்போ மண்ணள்ளி போட்டுங்க.
இப்படி ஆடி கொண்டு வந்தால் சரிதான், கொஞ்சம் தாளிக்க விடும். என்ன சரி, இது இப்போ ஊரில் ரொம்ப இல்லை என்ன விடுற காட்டு.
என்ன காணும்
ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை ரம்பையில் போடுறோமே. இனி ரெண்டு வைக்கணும்.
அது கிடக்கு, அது கிடக்கு.
பச்சைக்கு மேலே போடுறது கிடக்கு கிடாது.
அது கிடக்கா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பமில்லை, கருவேப்பமில்லை போட்டிருக்கோம்.
ஹலோ, இங்கே நான் சமைச்சு கொண்டு ஓ
இங்கே காட்டு, இங்கே காட்டாது மனுஷிக்காரி கோல் பண்ணுற.
கை வரையில் சமையல் நடக்குது. சும்மா சமைக்கிறான். இப்போ அடுப்பு மூட்டி கலக்கி போட்டேன்.
இங்கே போனால் இங்கே விழுந்து மண்ணுக்கு விழுந்து போகும்.
சின்னனோ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவிழா நடக்குது.
கீழே கோல்.
பாருங்க எப்படி திருவிப்படுதுன்னு. எங்கேருந்து கொண்டு திருவிழா இது? ஆ
யாழ்ப்பாணம்
ஓகே, அது இஞ்சால சமையல் என்ன ஆட்டம்? ஆ போய்க்குது கேன் என்னடா
சட்டியை போடுவோம்.
ரஜியை போடுவோமே.
என்ன
ஓகே, ரஜி போட நேரம் கிடக்காம்.
நேரம் கிடக்கா. ஓ நேரம் கிடக்கு. எல்லாம் கை திருவிழா சொல்லுவாங்க. இது கால் திருவிழா, அதாவது ஸ்டாண்ட் திருவிழா, மேசை திருவிழா. தெரியும்.
இப்போ வந்து நாங்கள் ரஜியெல்லாம் கழுவி வச்சுருக்கோம். ரஜி இப்போ போட போகிறோம். போட்டு ரஜியில் இருக்கிற தண்ணியிலே எல்லாம் அவிஞ்சு ஓடும்.
அது
ஆ பிரட்டி போடுவோம். அகப்ப புல குண்டாள் அகப்ப என்ன நாங்கள் அதை மூடி விட்டோம்டா, அதான் கிண்டி போட்டு மூடி விட்டோம்னு சொன்னால் அப்படியே வச்சி இந்த தண்ணியிலே அப்படியே அவிஞ்சு கொண்டு வந்துடும் பத்தி. சரி, பார்த்தா காணாம கிடக்கும் என்ன?
பால் வடியுது போல.
ஓய், அங்கால பால் வடி கேட்கிறார்.
எனக்கு பால் வடி
மூடி விடுவோம்.
1500.
நாங்கள் இனி அப்படியே மூடி ஆ
இப்போ இல்லை, இப்போ இல்லை. உப்பு போடு. உப்பு கொஞ்சம்
ஓகே, நாங்கள் உப்பு போட போகிறோம். பாருங்க, உப்புண்டால தூளுப்பு காணாது உப்பு. சரி,
ஆமாம்.
ரெண்டு கல்லில் வச்சுக்கிறோம் அடுப்புக்கு. இப்போ கிண்டுற கொஞ்சம் பயம், உயரமான கிடக்கக்கூடிய சவுண்டு கொண்டு ஓடும்.
பார்த்து போடு, பார்த்து போடு, மூடி
ம், அதான் ரைட். நான் இதை தூள் போட போகிறோம். தூக்கு தூக்கு குருமா மாதிரி வந்துட்டு கறி. இவ்வளோ ஆவி வரும். ஓ, ஆவி வரும். ம், இவ்வளோ இந்த ஆவி வருமா? ஓகே, பாருங்க, இதில் வந்து நான் மடி அவிஞ்சு வந்துட்டு.
ஏன் குடிங்க, போங்க குடிங்க.
ஆ சரி, சரி, தூளை போடு.
ஆ
ஆ போடு போடு. ஓகே, போடு.
அப்படியா? நீங்கள் போட்டாலும் போட்டாங்க.
ஓ கொண்டு போய்.
போடுவோம்.
ஓ ஓ பச்சை தூள் போடுறது.
பேக் பழம் பேக் அரை கிலோ போடும்.
அரை கிலோ
கொஞ்சம் கொஞ்சம் அமைதி பால் விட்ட கொஞ்சம்.
அதை விடுங்க, பாலை விடுங்க, பாலை விடுங்க, பாலை விடுறதில்லை, கிளை விடுங்க. ஊற்ற பாலை விடுங்க. அப்படி விடுங்க, அப்படி விடுங்க.
ரைட், கிண்டுங்க. கிண்டி போட்டு மூடி வச்சு
உப்பு தான்.
காணாது.
ஆ மடிவா இது இல்லை. ரைட், வந்து திறந்து பார்க்க போகிறோம். ஆவி போடு போடு போடு, ஆவி போடும். இப்போ அடுத்து பாரு, அடுத்து பாரு, சரியாக பண்ணிக்கிறது. ஓகே, சட்டப்படி வந்திருக்கா? எண்ணெய் கொதிக்குதா? ம்,
போடுவோம் போடுவோம் போடுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
காணாது உரைக்க வேண்டு வருமா? மூந்தல்ல விசேஷத்தை உரைக்காது மண்.
ரைட், ஓகே. இப்போ நீ இறக்குற கட்டம் வந்துட்டு ரஜிதரக்கு போடுறோம். அளவு கணக்கண்ட இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் போட்டுருக்கோம். வேண்டாம்.
ம் அப்படியே வடிவா மூடி விட இருக்கா?
ஓகே, தேசிக்கு எத்தனை போடணும்?
ரெண்டு கான் ரெண்டு கான்.
ம்,
அப்படி சரி, வடிவா சொல்லு, வடிவா சொல்லு.
சரி சரி.
சரியா? உப்பு விடாம.
இறக்கி போட்டு தான் போடணும்.
இல்லை இல்லை, உப்பு இல்லை. விடு. காணுமா? சரியா சரியா.
சரி, நீங்கள் மூடி விடணும்.
ஒரு நிமிஷம் செஞ்சு தருவான்.
ஒரு நிமிஷம் மூடி விட போகிறோம். கொஞ்சம்
எங்க
ஓகே, அந்த வத்தி அளவு வர மட்டும் விடுவோம். பாப்போம், விட்டுட்டு பார்ப்போம்.
அந்த அந்த வேலை செய்யலாம். சரியா?
அப்படி கீழே இருக்கா? வை கீழே வைஞ்ச வை,
இங்கே வச்சுட்டு. Right, okay.
சுடுது. ஆ
இல்லை, எடுத்து.
சுடாலே.
இல்லை, எடுத்து.
மணிக்கு சொல்லுங்க சொல்லுங்க, சூடாக
அம்மா இருக்கு எவ்வளவு ஏன் அங்கே வச்சுக்கலாம்.
அங்கங்கே இருக்கு. இப்படி விடணும், புட்டா வைக்கணும். என்ன
ஓ, நான் 10 தேங்காய் இருந்தேன் இது வரைக்கும். சரியா கலச்சி போட்டு.
நாங்கள் பேசிக்க காரணம் தான்
நாங்கள் தேசிக்காய் வட்டியாச்சாங்க. இப்போ வந்து புட்டு ஆச்சு வந்து 10 கிலோ லாவி வருது. என்ன
ஓ முதல் வெள்ளமா கொண்டு இனிமே அரிசிமா
இங்கே பிள்ளைய வந்து அப்படியே வந்து வேர்த்துட்டாங்க.
வேத்தாள தேங்காய் திருகிற பகுதிக்கு என்னட்ட போடணும். முழு அம்மா கொட்டுக்கு நான் தான் திருவி கொண்டு இருக்கேன் தெரியுமா?
அவைச்சு வச்சு கொண்டு ரைட் ஓகே. நீங்கள் வெளியில் பார்த்துட்டு இருக்கணும் மத்தியாக்கள்.
இது திறந்துக்கலாம், சாப்பிடுங்க.
ஓ இல்லை இல்லை திறந்து விடுவோம்.
திறந்துட்டு
ஆறிடும்.
ஓகே பாருங்க, அந்த கறியெல்லாம் வந்து உண்மையாகவே சட்டப்படி வந்திருக்குது. இப்போ காய்ச்சினோடனே வந்து 2-3 வந்து பார்த்துச்சுன்னா பார்த்துட்டு
வடிவா புட்டு ஊற்றி சாப்பிடலாம்.
சொல்லினா என்ன நீங்கள் திரிச்சா தூளுன்னு சொல்லி தூள் வந்து இடையில காணாம வந்துட்டு எங்கள்கிட்ட கிடந்தது முடிஞ்சுது. உண்மைக்கும் திரிச்சா தூள் தான். வாசமும் பிடிக்கணும் கம கமன்னு இருக்குது.
புளி எவ்வளோ?
இப்போ நாங்கள் தேசிக்காய் புளி விட போகிறோம். வெட்டி வச்சு கிடக்கு. ஓகே, உண்மையாக கறியை பார்க்கவே ஒரு ரதமாக தான் இருக்குது. கடையில் வாங்கினா கூட இப்படி வருமா? நான் உங்களை பார்க்கல, அதான் என்ன எண்ணெய் கூடிட்டு மாதிரி இருப்பீங்க. பக்கத்தில் நின்று கொண்டு எண்ணெயை விட எண்ணெயை விடன்னு சொல்லி கொண்டு வேணும். எண்ணெய் என்ற அளவுக்குன்றது இல்லை. தேங்காய் பால் பாவச்சொட்டி தான் அப்படி இருக்கு. எனக்கு
ம்
அந்த தேங்காய் பாலும் கணக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் தான் விட்டு நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. தேசிக்காய் புளியும் வந்து எத்தனை தேசிக்காய் விடுறோம்?
ஒரு நாளை விடுவோம்.
காணாட்டி பார்த்து விடலாம். இல்லாட்டி சாப்பிட்றாங்கள்ட்ட ஒரு தேசிக்காய் வெட்டி கொடுப்போம். விட்டு குடிச்சு பார்க்குவோம்.
இன்னும் பார்க்கறதுல காணாமல் இருக்கும்.
அப்போ அதில் வந்து தேசிக்காயில் வந்து எண்ணெய் இதுன்ற மாதிரி இருக்கும். அதான் தேங்காய் பாலால் தான் அந்த இது எனக்கோ.
எது? ம் அது இப்படி தான் பாரு.
ஓகே, நாங்கள் விட்டுட்டு நீங்கள் கலக்குவோமே.
ம்
ம் ஓகே பாருங்க, கலக்கிற அப்படி ரைட், சட்டப்படி தான் இருக்குது. ஓகே, குடிச்சு குடிச்சு அப்படியே சுடாது கடையில் மாறி சட்டி அடுப்பில் இருக்கிற சுடையில் தரமாக தான் கிடக்கு.
சுடும் சுடும் சுடும்.
சூப்பராக கிடக்கு உண்மைக்குமே நல்லா.
புளிக்குதோ? புளிப்பு.
ம் ம்
ஆ
நல்லா கிடக்கு, எல்லாருமே சாப்பிடக்கூடிய மாதிரி தான் கிடக்கு. உரைப்பும் கணக்காக இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். சாப்பிட்ற இடத்துல பார்ப்போமா? ஓகே, இப்போ சாப்பாடுலாம் வச்சாச்சு பாருங்கோ.
எப்படி இருக்கு சாப்பாடுங்க?
இது அப்புறம் வந்து அரிசி மா புட்டு வெள்ளை புட்டு
சாப்பிட்ற
உங்களுக்கு எது விருப்பமோ அது சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்கு. சுட சுட கறி வெள்ளை புட்டும் அப்படி இருக்கு சாப்பாடு. பாருங்க, நம்ம சூப்பராக நல்ல டேஸ்டியாக இருக்குது.
எப்படி இருக்கு உண்மையா கறி? பொய் சொல்லாம சரியில்லையண்டா சரியில்லையான்னு சொல்லுவா.
இந்த குட்டி மாக்கு நான் தீத்தி தீத்தி சாப்பிட்றேன் பாருங்க,
இப்போ என்னன்னு சொன்னா இந்த கறி எப்படி இருக்குன்றது ஏஞ்சி கடை தெரியும். ஏஞ்சி எப்படி இருக்கு?
ஏஞ்சு ஏஞ்சு எஞ்சு பாரு.
ஆ,
ஏஞ்சு எப்படி இருக்கு சாப்பாடு? ஆ ஏஞ்சு சொல்லேன்.
எப்படி இருக்கு கறி?
நல்லா இருக்கு. அவன் சாப்பிட்ற விதத்தை பார்த்து நான் சொல்கிறேன் நல்லா இருக்குன்னு.
ஓ, உண்மைக்குமே ஏஞ்சி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தால் தான் சாப்பிடுவா.
இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்.
சரி, டேஸ்டியான மட்டும்தான்.
இல்லைன்னு சொன்னால் நாள் குறைவு சாப்பாடு எடுக்கிறது.
தண்ணி கொண்டு thank you.
மோனிகா தண்ணி கொடுக்குறேன் ஏஞ்சிக்கு. Okay, இஞ்சால சாப்பிட
சாப்பிட தொடங்கிட்டீங்க, சொல்லுங்க.
அப்படி சாப்பாடு
உண்மையா கறி சரியில்லையண்டா சரியில்லைன்னு சொல்லலாம்.
இல்ல, உண்மைதான் சொல்றேன், நல்லா இருக்கு சாப்பாடு.
ஆ நீங்க
சாப்பாடு நல்லா.
அந்த வீட்டுல நாங்க சமைச்சு சாப்பிடுற மாதிரி குழைச்சி சாப்பிடலாம்.
நாங்கள் போகிற இடத்துல என்னவோ அந்த சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்றோம். நல்லதோ கெட்டதோ
கறி நல்லா இருக்குது, குறை சொல்றது ஒன்றுமே இல்லை, அவ்வளோ
இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் சோடாவும் தர போகிறோம்.
எதெல்லாம்
டேஸ்டா இருக்கு.
இறைச்சி சாப்பிட்டோம்.
புசிக்கணும், ஆனால் நல்லா கிடக்கு சாப்பாடு.
வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கு.
ம்,
வீட்டு சாப்பாடு தான்.
வீட்டு சாப்பாடு தான்.
வீட்டு சாப்பாடு தானே இந்த
அந்த என்னன்னு சொல்றேன், இல்ல இப்ப எங்கட வீட்டை நாங்க புட்டை வச்சு ரச்சி கறி சமைச்சு
வீட்டு சாப்பாடு தான்.
அதுதான்
சாப்பிடுவோம் அப்படி. ஆனா இது வீட்டு சாப்பாடு தான், சர்மியக்காக சமைச்ச சாப்பாடு. அடுத்த எங்க போனாலுமே கொஞ்சம் டேஸ்டா இருந்தா தானே சாப்பிடுறது என்ன மிஸ்டர் சுமன்.
நீங்கள் கொஞ்சம் குயிக்காக சாப்பாடு செய்ய பழகிறீங்களே என்ன?
அப்ப நல்லா இருக்கு சாப்பாடு.
செய்கிறேனே.
ஓ,
ஃபுட்டு அவங்க தான் கிடக்கு.
ஓ, மழை
டப்பு டப்புன்னு அவிச்சு கொண்டே இருக்கா சாப்பாடு.
அடுப்புல அவிஞ்சு கொண்டு தான் இருக்குது.
இல்லை, இப்போ சாப்பாடு செஞ்சவங்க இடத்துல அவங்க வருவாங்க.
ஆ ம்,
ம்.
சரி.
வீட்டில்
சுட சுடத்தான் புட்டு
ஓகே, சுக்குவா
கொஞ்சம் ஆக்களை சாப்பாடு செய்கிறோம் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே
இங்க
வீட்டுல செய்யறது தானே.
டக்கு டக்குன்னு செய்கிறேன், ஓடர்லாம் செய்கிறானே.
ஓடர்கள் வந்தாலும் செஞ்சு கொடுக்குறேன்.
ஆ
ம்,
அதான் பார்த்தேன், இன்னும் ஒரு வித்தியாசமாக டக்கு டக்குன்னு செய்கிறா பார்த்தா சாப்பாடு டேஸ்ட்டாக கிடக்கு.
கோழிக்கறி நல்ல டேஸ்டாக இருக்கு.
நாலாந்தம் படிமானத்துக்கு வரைக்கும் சுகமா இருக்கும் என்னங்க.
மேலே ஓ,
ம்
சரி, சோடாக்கள் இறைச்சி கிடக்குது.
கொஞ்சம் சாப்பிட்டாலும் மேலே வீட்டில் செய்து சாப்பிட்டா கூட அவளுக்கு சரி கடையில் எடுத்தால் சாப்பிட
உண்மையாக கடையில் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்க மாட்டோம்.
ஒத்து
மேலாது.
உண்மையில மனசார சொல்லுங்க, நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ.
யாருல முடிவு தீர்மானம் பண்ண நல்ல சாப்பாடு.
உண்மை நல்லா இருக்கா?
உண்மையாவே கறியும் புட்டும் நல்ல டேஸ்டா இருக்குது.
யார் இப்படி பிளான் பண்ணினா சாப்பாடு
நல்ல தண்ணி பிற்பாக்க
நான் தான் பிளான் பண்ணினேன், வீட்டை செய்வோமாண்ட புட்டரிசி கறி
கையால் செய்து கொடுக்கணும். உண்மையில நல்ல ஒரு முடிவு.
கையால் செய்து கொடுக்க நான் தான் பிளான் பண்ணேன்.
உண்மையில நல்ல ஒரு முடிவு. கடை சாப்பாடு எடுத்து அநியாயமா.
ரெண்டு பேரும் தான். என் வீட்டு சாப்பாடு தங்கச்சியாக்களும் பேசின பேருன்னு சொன்னா நீ கடையில்
அதானே அவன் ஓமன் விட தானே செய்தவா
ஓ
எடுத்துட்டு விட்டுருக்கலாம் தானே என்று சொன்னேன். நான் இல்லை, வீட்டை செய்தால் நேரம் சென்றாலும் நல்ல சாப்பாடை சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொல்லி
உண்மையா?
கட்டாயம்.
அப்போ நீங்களும் சாப்பிடுங்க, நேரம் இல்லை போகுது, 11 மணி ஆகும் நேரம்.
நான் சாப்பிடுவோம். இல்லை, அப்புறம் ஆறுதலாக சாப்பிடுவோம். எந்த வேலை முடியல.
இங்க சுக்கு பாருங்க.
சுக்கு எப்படி இருக்கு? தனிப்பட்ட இருந்து சாப்பிட்டு இருக்கா சுக்கு?
சுக்கு கொஞ்சம் கறி குழம்பு
ஆ,
குட்டி அவன் வச்சிருக்க புட்டுக்கு இது கூட.
விடுறத,
ஏ சுக்கு எப்படி இருக்கு குழம்பு கறி?
குழம்பு விடட்டு சுக்குக்கோ.
சுக்கு சுக்கு ரெண்டாம்
குழம்பு கொஞ்சம்.
நான் இப்பதானே வந்தேன்.
அது வெள்ளமா புட்டு,
கொஞ்சம் சாப்பிட்றான்னு
அது வெள்ளமா புட்டு, இது அரிசிமா புட்டா.
ஆ என்ன விளங்குதில்லையோ?
சரி, ஓகே.
சரி என்ன, ஓகே.
ம்
சுக்கோ
ம் ம்.
என்ன சொல்லி முடிக்கிறோம்?
என்ன சொல்கிறேன், பிறந்த நாளுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்தீங்க, அது பெரிய சந்தோஷம். நீங்கள் சமைச்சு கொடுத்துருக்கீர்கள்.
உங்களோட பிள்ளை என்ன பிறந்த நாளுக்கு நீங்கள் உங்களோட கையாலே சமைச்சு கொடுத்துருக்குறீங்க, நாங்களும் விரும்பி சாப்பிட்றோம்.
ஒவ்வொரு நாள் இப்படி சமைச்சு சமைச்சு கொடுத்தா மேலே நல்ல மேன் நல்ல முடிவு.
அதே மாதிரி நீ எல்லா வீட்டிலையும் ஃபங்க்ஷன் சமைச்சு தான் சாப்பாடு.
நானும் வண்டியோட முடிவு பண்ணாங்க இன்றைக்கு அந்த கடை சாப்பாடு வீட்டு
10 மணி ஆனா, இரவு 10 மணி ஆனாலும் சாப்பாடு சமைச்சு தான் கொடுக்குறது. உண்மையில லேட்டானா கொஞ்சம் சின்னக்க வலிக்கிட்டு நினைக்கிறேன். நான் உண்மையில லேட்டாக யாரு கேட்டாலும்
அந்த
அந்த பசி தான் எல்லாருக்கும் லேட் ஆயிட்டு
என்ன சொன்னாங்க, அவன் கொஞ்சம் வேலைகள் இருந்தது இன்றைக்கு, ஒரு முக்கியமான வேலை. அதை முடிச்சுட்டு வந்து தான் நான் சமையல் வேலை தொடங்கினேன். அதனால் கொஞ்சம் லேட்டாக போயிட்டு இவர் அப்பா சொன்னேன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்ந்து கறியை காய்ச்சுக்கோ, நான் புட்டை வைக்கிறேன்னு சொல்லி அப்போ ஏதோ செய்து இப்போ 9 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டேன். வேணா
முடிச்சாச்சு.
நல்ல ஒரு விருந்தினரோட
சாப்பிடக்கூடிய மாதிரி
நல்லது உண்மைதான்.
கணவன் கறி பகுதி எடுத்தாலும் மனைவி வந்து புட்டு பகுதி எடுத்து சூப்பரான ஒரு சாப்பாடு.
புட்டெல்லாம் பழமாண்டு வச்சு வச்சு இறக்கி கொண்டு பார்க்க சும்மா
அப்ப ஆம்பளையில சமையல் செய்ய நினைச்சா உண்மையாண்டிய கறி வேற லெவல்ல இருக்குமெண்டு நல்ல டேஸ்டா இருக்கும்.
மிஷின் மேலே தான் மேலே ஓடிக்கொண்டிருக்கு.
கறி நல்லா இருக்கும்.
ஓ நல்லது, உண்மையிலே நல்லது தானே.
நான் எப்படி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் புட்டு தான் போட்டேன் நான்.
நாங்களும் இப்படி தான். நீங்கள் என்ன இருந்தாலும்
ஆனா
கொஞ்சமாக போட்டீங்க,
ஃபங்க்ஷன் என்றால்
நீங்கள் போய் சாப்பிட்டு
சாப்பிடுங்க.
பருப்பு கறியும் பானும் கொடுத்தா போகிறா கடை சாப்பாடு இருக்கிறேன்.
சரி.
ஓ கடை சாப்பாடு சாப்பிட்றீங்க உண்மை.
அண்டை சாரோக்காவுடைய உண்மையிலேயே கறியில் நல்லா தான் இருந்தது.
ஓ ஓ
நல்லா இருந்தது உண்மையில.
பான்
இறைச்சி கறியும் பானும் என்றாலும் நல்ல.
ஆனால் உண்மையில பானை முறைச்சி கறியும் நல்லா தான் இருந்தது.
ம்
இனிமேல் யாரென்றாலும் என்ன ஃபங்க்ஷன் செய்தாலும் இப்போ பானை உரைச்சி கறியோ இல்லையோ சின்ன ஒரு இதாக சமைச்சு போட்டு நாங்கள் கொடுத்தாலும் உண்மையில சந்தோஷம்.
ஆ பானம் நல்லது தான், பிரச்சனை
பானும் கச்சி கறியும்
உண்மையில கடையில சாப்பாடு எடுத்து அதை திருப்தி நம்ம இரவு சாப்பிட்டுட்டு படுக்கவும் இல்லை, சமைக்கவும் மாட்டோம்.
சரி. நித்திரம் இல்லை, சமைக்காது. தண்ணிங்க தண்ணிகள் உரை போடலாம் அங்கே இது மாதிரி வராது.
இது ஒரு ஃபங்க்ஷன் ஒரு மன திருப்தியான சாப்பாடு என்ன
இது என்ன நாங்கள் விரும்பின மாதிரி வடிவ உள்ளியல் மிளகுகள் சீரகங்களை போட்டுக்கிட்டு
கடையில சாப்பாடு எடுத்தா சுடுதண்ணி குடிச்சோன்னு இருக்கும்.
சுடுதண்ணி குடிச்சு கொண்டு இருப்பாங்க.
முழங்கல் என்ன
நீ சோடாவெல்லாம் குடிக்க.
கடையில் சாப்பாடு தான் சுடு குடிக்கணுமா?
ம்
அப்பதான் சமைச்சு கொடுக்கும்.
ம்
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால்
மோனிகா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.